உலகம் உறவுகளுக்கு வணக்கம். வெளிநாட்டில் இருந்து நீங்கள் சமூக வலைத்தளங்களில் அவதூறு பரப்பினாலும் இலங்கையில் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார் லண்டனில் இருந்து வந்த பெண். பெண் என்று கூட பார்க்க மாட்டார்கள், தவறு செய்தால் கைது செய்யப்படுவார்கள் என்பதற்கு உதாரணமான செய்தியாகத்தான் நேற்றைய தினம் இந்த செய்தி பதிவாகி இருந்தது. இந்த விடயத்தை நாங்கள் உங்களுக்கு இப்பொழுது தருகின்றோம். ஏனென்று சொன்னால் சமூக வலைத்தளத்தில் அவதூறுகளை பரப்புபவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். போலியான முகவரிகளை வைத்துக்கொண்டு போலியான செய்திகளை பரப்புபவர்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். போலியான முகவரி என்றாலும் இப்பொழுது இருக்கும் தொழில்நுட்ப வசதியை வைத்து கண்டுபிடித்து விடலாம் என்றும் அதிகாரிகள் சொல்லி இருக்கின்றார்கள். அதனால் இந்த தகவலை ஒரு முன்னெச்சரிக்கை தகவலாக, விழிப்புணர்வு தகவலாக நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். ஏற்கனவே லண்டனில் இருந்து வந்த பெண் வவுனியாவில் இருந்திருக்கின்றார். அவருடைய பக்கத்து வீட்டில் இருந்தவரிடம் வாகனம் இருந்திருக்கின்றது. அதனை கேட்டிருக்கின்றார், அவர் கொடுக்க மறுத்திருக்கின்றார். அதனால் வந்த கோபத்தினால் வெளிநாட்டிற்கு சென்ற பின்னர் டிக்டாக் தளத்தின் மூலம் பல அவதூறுகளை சம்பந்தப்பட்ட நபர் மீது அவர் பரப்பியிருக்கின்றார். சமூக வலைத்தளங்களில் அவதூறுகளை பரப்பக்கூடாது என்பது இப்பொழுது கடும் சட்டமாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் லண்டனில் தானே நான் இருக்கின்றேன், இலங்கையில் இருப்பவர் பற்றி நான் பேசினால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று பெண் நினைத்திருக்க கூடும். சம்பந்தப்பட்ட நபர் மீது இல்லாத பொல்லாத விடயங்களை எல்லாம் சொல்லி, கெட்ட வார்த்தைகளை எல்லாம் சொல்லி, ஒரு நாலஞ்சு கெட்ட வார்த்தைகள் பாடமாக்கி வைத்திருக்கின்றார்கள் தானே, அவ்வாறான கெட்ட வார்த்தைகளை எல்லாம் சொல்லி டிக்டாக் தளத்தின் மூலம் அவதூறை பரப்பியிருக்கின்றார். இதனால் இதை பார்த்த சம்பந்தப்பட்ட நபர் இங்கே அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்து வைத்திருக்கின்றார். இவர் இம்முறை நடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஒருவராகவும் இருக்கின்றார். அப்படி என்று சொன்னால் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுபவர் மீது எப்படி ஒரு அவதூறை பரப்பியிருப்பார்கள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். இவ்வாறான ஒரு சம்பவம் எமக்கு நடந்தது. எங்களுடைய புகைப்படங்களை எல்லாம் போட்டு கோடிக்கணக்கான பணத்தினை நாங்கள் கொள்ளையடித்தோம் என்று தகாத நாலஞ்சு பாடமாக்கிய கெட்ட வார்த்தைகளை போட்டு வளமையான செயற்பாடுகளை செய்திருந்தார்கள், அவதூறினை பரப்பியிருந்தார்கள். ஒரு சிலர் அதனை நம்பி இருந்தார்கள், ஒரு சிலர் எமக்கே அதனை அனுப்பி வைத்திருந்தார்கள், பரப்பியவர்களே எமக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். அதுதான் வேடிக்கையான விடயம். இந்த துறைக்கு வரும்பொழுது இவ்வாறான அவதூறுகள் வரும் என்பதை நாங்கள் அறிந்த விடயம் ஒன்றாக இருக்கின்றது. அதனால் சாதாரணமாக இதனை நாங்கள் கடந்து விடுவோம். இருப்பினும் அது ஒரு பாதிப்பினை எமக்கும் தந்திருக்கிறது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். இவ்வாறு அவதூறினை பரப்புகிறார் என்பதை சம்பந்தப்பட்ட நபர் லண்டனில் இருந்த பெண்ணிற்கு இங்கே இலங்கையில் அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்து வைத்திருக்கின்றார். பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னர் லண்டனில் இருந்து பெண் வந்திருக்கின்றார். வந்த பெண்ணை வவுனியாவில் வைத்து அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த விடயம் என்பது சமூக வலைத்தளங்களில் அவதூறுகளை போலியான முறையில் பரப்புபவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும், அப்பாவிகள் இவ்வாறான ஒரு விடயங்களில் பாதிக்கப்படாமல் இருப்பார்கள் என்பதற்கான பாதுகாப்பாகவும் நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நீங்களும் இவ்வாறு போலியான கருத்துக்கள் மூலம் போலியானவர்களால் அவதூறுகள் பரப்பட்ட பாதிப்பினை நீங்கள் அடைந்திருக்கலாம். அதே போல எங்களிடம் கூட பல பெண்கள் முறைப்பாடுகளை செய்திருந்தார்கள். போலியானவர்கள் என்று அல்ல, தங்களுடைய முகத்தை காட்டியே நம்பி பழகியவர்களுடைய காணொலிகளை வெளியிடுபவர்கள் என்று பல விடயங்கள் இப்பொழுது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது சமூக வலைத்தளங்களில். சமூக வலைத்தளங்களில் இருக்கும் நல்ல விடயங்களை பயன்படுத்தாமல் இவ்வாறான தீய விடயங்களை மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்று, மற்றவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று பயன்படுத்துபவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை பதிவாக அமைந்திருக்கின்றது. அண்மையில் கூட சகோதர மொழியைச் சேர்ந்த பெண்ணுடைய காணொளிகள் AI தொழில்நுட்பத்தின் மூலம் பரவப்பட்டது என்று ஒரு செய்தி நாங்கள் பார்த்திருந்தோம். அதனால் அந்த பெண்ணை முன்வந்து ஊடகங்களில் தகவல் தெரிவித்திருந்தார், முறைப்பாடு செய்திருந்தார். அது தன்னுடைய காணொளி அல்ல, அது AI தொழில்நுட்பத்தின் மூலம் பரவிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருந்தார். இதெல்லாம் மனவேதனையான விடயமாக இருக்கின்றது. ஜனாதிபதியின் உரையில் கூட பெண்களுக்கான பாதுகாப்பு, ஒரு ஆரோக்கியமான சமூகத்தினை, நல்ல பிரஜைகளை, ஈரமிக்க பிரஜைகளை உருவாக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அதனால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும் இப்பொழுது கட்டுப்பாடுகள் போடப்படவில்லை, மக்களுக்கும் அந்த கட்டுப்பாடுகளும் சட்டங்களும் வரும் என்பதுதான் அந்த உரையில் நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது, ஆரோக்கியமான விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த சமூக வலைத்தளங்களில் போலியான முறையில் அவதூறுகளை பரப்புவதைத்தான் நிறுத்த வேண்டும் என்பது அனைவரது தேவையாகவும் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தேர்தல் காலத்தில் பார்த்தால் ஒரு 40-50 போலி முகநூல்களை உருவாக்கி அதற்கென்று சம்பளத்திற்கு வேலையாட்களை நியமித்து வாழ்த்துவதற்கு ஒரு குழுவினரும், போட்டியாளர்களுக்கு எதிராக விமர்சனங்களையும் அவர்கள் பற்றிய அவதூறுகளை பரப்புவதற்கு ஒரு குழுவினரும் என்று சொல்லி செயற்படுத்துவதும் ஒரு வேலை திட்டமாக இருந்திருக்கின்றது. அவ்வாறுதான் எம்மீதும் பல அவதூறுகள் பரப்பப்பட்டது. எப்படியான அவதூறுகளை பரப்பினாலும் நாங்கள் எங்களுடைய மக்களுடைய சேவைக்காக நிற்போம், நிலைத்திருப்போம். அதனால் போலியான முகவரிகளில் இருந்தோ அல்லது சொந்த முகவரியில் இருந்தோ அல்லது உண்மையாகவே நீங்கள் மற்றவர்களால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட சமூக வலைத்தளத்தில் நீங்கள் பொதுவெளியில் அவர்களை நீங்கள் அவதூறு பரப்ப முடியாது, அவமானப்படுத்த முடியாது என்று சொன்னால் அது போலீசாரிடம் முறைப்பாடு செய்து சம்பந்தப்பட்ட முறைப்படி சட்டத்தின் முன் நிறுத்தித்தான் நீங்கள் அவர்களை குற்றவாளி என்று சொல்ல வேண்டும். போலீசார் ஒரு குற்றவாளியை கைது செய்த பின்னர் கூட சந்தேக நபர்கள் என்றுதான் சொல்கிறார்களே தவிர நீதிமன்றத்தில் நிறுத்தி நீதிபதியின் தீர்ப்பு குற்றவாளி என்று வந்த பின்னர் மட்டும்தான் ஒருவரை குற்றவாளி என்று நாங்கள் சொல்ல முடியுமே தவிர எழுந்த மானத்தில் நாங்கள் ஒருவர் மீது குற்றத்தை சுமத்திவிட முடியாது. அதனால் இவ்வாறு போலியாக பரப்பப்படும் காணொளிகள், போலியாக டிக்டாக் தளத்தின் மூலம் பரப்பப்படும் காணொளிகளை பார்த்து கோடிகளை கொள்ளையடித்து விட்டார்கள், உண்மையாக இவர்கள் எல்லாம் கேடிகள் என்று நம்பும் உறவுகளுக்கு இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கும். அதே போல வாழ்த்துக்களும் போலியானதாக இருக்கும், விமர்சனங்களும் போலியானதாக இருக்கும் சந்தர்ப்பங்களும் இருக்கிறது என்பதையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒரு சிலர் நினைக்கின்றார்கள் முகநூல் அல்லது சமூக வலைத்தளங்கள் தான் நீதிமன்றம், எழுதுபவர்கள் தான் நீதிபதிகள் என்று. இங்கே சட்டத்தை சமூக வலைத்தளத்தில் கையில் எடுத்தவர்களுக்கு இந்த ஒரு செய்தி என்பது சாட்டையடியாக இருக்கும், எச்சரிக்கையாக இருக்கும். அதனால் வெளிநாட்டில் இருந்து நீங்கள் அவதூறு பரப்பினாலும் இலங்கைக்கு வரும் பொழுது நாங்கள் முறைப்பாடு செய்தால் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள். நாங்கள் எம்மீது யார் அவதூறு பரப்பினார்கள் என்று நமக்கு தெரிந்தும் நாங்கள் முறைப்பாடு செய்யாமல் இருக்கின்றோம். அது தொடர்ந்தால் வேறு வழி இல்லை, முறைப்பாடு செய்ய வேண்டிய தேவை எமக்கும் ஏற்படும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.